கைஸ், இந்த மிட் மார்னிங் juice எடுத்துட்டு இருக்கேன். ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதில் எனக்கு கருவேப்பிலை juice தான். கருவேப்பிலை கூட தேங்காய் ஆட் பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். பட் நிறைய ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக ஆட் பண்ணால் டைஜஷனுக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இதோட உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். லாஸ்ட் ஒரு டூ டேஸ் முன்னாடி பாப்பா வந்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. dance கிளாஸும் போயிட்டு இருந்தால கொஞ்சம் டயர்டாகவே ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் ஹோம்ஒர்க் அதிகமாக இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் லே லேட் நைட்டாகவே பண்ணிட்டு இருந்தாங்க. சரி ஓகேம்மா எடுத்து வை, நம்ம நாளைக்கு மேம்கிட்ட போய் சொல்லிக்கோன்னு சொல்லியிருந்தேன். இல்லைம்மா பயமாக இருக்குது, வேண்டாம், இப்போவுமே நான் ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிடுறேன் அப்படின்னாங்க. அப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்களா அப்படின்னாங்க. இல்லை நான் வந்து சொல்ல மாட்டேன், பட் நீ எடுத்து வை, எடுத்து வச்சுட்டு நாளைக்கு மேம்கிட்ட போய் என்னால் முடியலைங்கிறத சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இல்லை பயமாக இருக்குன்னா அப்புறம் எடுத்து வச்சுட்டு பாடுன்னு படுக்க வச்சாச்சு. இது ஒரு சின்ன விஷயம் தான். ஏன் சொல்ல வரேன்னா, நமக்கு அது பெரிய ப்ராப்ளம் இல்லை, பட் அந்த வயசில் அவங்களுக்கு அதுதான் பெரிய ப்ராப்ளம். ஸோ இந்த ஏஜில் வந்து சில விஷயங்கள் அவங்களால இந்த டைமில் என்னால் இது முடியலைங்கிறத சொல்லவும் அவங்களுக்கு ஒரு தைரியம் வேணும். நிறைய குழந்தைங்க அதை ஃபேஸ் பண்ணுறதே இல்லை. அந்த ஃபேஸ் பண்ணுறக்கூடிய தைரியம் அவங்களுக்கு இப்போ இருந்தால் தான் பின்னாடி ஒரு பெரிய ப்ராப்ளத்தையும் அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா அந்த ப்ராப்ளத்தை விட்டு தள்ளி தள்ளி அவங்க போயிட்டே இருப்பாங்க. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம நம்ம இருக்கோம், உன் கூட நாங்கள் இருக்கோம் பாப்பா அப்படின்னு கஷ்டமான சுச்சுவேஷனில் நாங்கள் இருக்கோம்னு தோளில் தட்டி கொடுக்கணுமே தவிர கையை பிடிச்சி தூக்கி விடக்கூடாது. நான் ஸ்கூலில் வந்து சொல்ல மாட்டேன், நீ தான் ஹேண்டில் பண்ணணும், நீ ஸ்கூலில் போய் சொல்லு, அவங்க அவங்கள ஏதாவது அதுக்கப்புறம் ப்ராப்ளம் ஆச்சுன்னா நாங்கள் வந்து பார்த்துக்குறோங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அவங்களுக்கு சைட் சப்போர்ட் நம்ம இருப்போங்கிறத அவங்களுக்கு எப்போதுமே தெரியப்படுத்தணும். ஸோ அப்போ தான் குழந்தைங்களுக்கு வந்து நமக்காக பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் வரும். அவங்க இன்னும் துணிஞ்சு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்கங்கிறத சொல்லல, ஹோம்ஒர்க் பண்ணாமல் ஓபி அடிப்பாங்கன்னு சொல்லலை. இந்த கஷ்டமான சுச்சுவேஷனில் நம்ம இருக்கணுமே தவிர கையை பிடிச்சி தூக்கி விடக்கூடாது. அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கிறத நம்ம தள்ளியிருந்து கவனிக்கணும். அதே அப்படி விட்டுறாம நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்கள்ட்ட எப்படி அதை ஹேண்டில் பண்ணுங்கிறதையும் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது நம்ம பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறேன், நீங்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye.